ஜாதி படம் ஜாதி படம்ட்டு சொல்லி நான் எடுக்க மாட்டோம், ஜாதி தான் வந்து தமிழ் சினிமாவை வந்து அடுக்குன்னு சொல்லிட்டு கவுண்டம்பாளையம்னு ஒரு பேர் வச்சிருக்காரு. உடம்புலையும் மனசுலையும் அழுக்கும் குப்பை இருந்தா இந்த மாதிரியான படம் எடுக்கும் முதல்ல புத்தி வரும். வெற்றிமாறன் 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 எந்த ஜாதி படத்தை எடுத்திருக்கா, எந்த ஜாதியை உயர்த்தி எந்த ஜாதியை தாழ்த்தி படம் எடுத்திருக்காரு? விடுதலை ஜாதி படமா? வெள்ளையருடைய படையெடுப்புகள் பிறகு இஸ்லாமியர்களுடைய படையெடுப்புக்கு பிறகுதான் இங்க ஜாதியா பிரிஞ்சு போச்சுங்கிறார். வரலாறு தெரியுமா? படிச்சிருக்கிறாரா? தமிழ்நாட்டுடைய கல்ச்சர் தெரியுமா? ஓப்பனா சொல்லணும்னா சினிமாக்குள்ள பிரிவினைவாதத்தை பேசக்கூடிய, ஜாதியை பேசக்கூடிய ஒரு கூட்டத்தை உருவாக்க நினைக்கிறாங்க ஒரு சில அரசியல் கட்சிகள். வெற்றிமாறன் மாதிரி ஒரு படம் பண்ணிட்டு இந்த கண்ணல் கண்ணல பேசட்டும், வெற்றிமாறன் மாதிரி ஒரு படம் பண்ணிட்டு பிரவீன் காந்தி பேசட்டும். எங்கெல்லாம் ஒடுக்கப்படுறார்களோ அந்த மக்களினுடைய குரலா சில படங்கள் பேசுது. அப்ப அது வந்து அவர்களுக்கு ஆதிக்க சக்தி இருக்கக்கூடியவர்களுக்கு, மேல்தட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு அது கொஞ்சம் உறுத்துது. ஏன்னா இங்க இருந்து ஒரு குரல் வருது அப்படின்னு.
Big Tamil பார்வையாளருக்கு வணக்கம். நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர் திரு சுபேர் அவர்கள். வணக்கம். வணக்கம். கவுண்டபாளையம் அப்படின்னு ஒரு படம் வெளியே வருது. அந்த படத்தை நடிகர் ரஞ்சித் அவர்களே இயக்கி ப்ரொடக்ஷன்லாம் பண்ணிட்டு வெளியிட்டிருக்காரு. அதற்கான ஒரு ஆடியோ லான்ச்சில் ஒரு நிகழ்ச்சியில பேசும்பொழுது இயக்குனர் திரு பிரவீன் காந்தி அவர்கள் ஒரு வார்த்தையை சொல்றாரு. இங்க வந்து சாதி ரீதியான படங்களை ஒரு குறிப்பிட்ட சில இயக்குனர்கள் தான் எடுக்கிறாங்க. குறிப்பாக வெற்றிமாறன், ப. ரஞ்சித்தை போன்ற ஆட்களை குறித்தே அவர் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம எல்லோரும் ஒன்னா இருக்கிறது தான் எங்களோட வேலை, இந்த தமிழ் சினிமால சாதியத்தை இவங்க தான் திணிக்கிறாங்க அப்படின்ற ஒரு இடத்துக்கு தள்ளுறாரு. இன்னைக்கு அதுக்கு வெற்றிமாறனும் ஒரு பதில் அளிச்சிருக்காரு. இந்திய நாட்டை ஒடுக்குமுறை இல்லையா, அப்படி இல்லைன்னா அவர் எங்க இருந்தாருன்ற மாதிரி என்ன பிரஸ் மீட்டும் அவர் கொடுத்திருக்காரு. தமிழ் சினிமாவில் சாதி இந்த மாதிரி பேசிட்டே இருக்காங்க. தற்போதுதான் இது நடக்குதா இல்ல இதுக்கு முன்னாடி இருந்ததா? உங்களுடைய பார்வை?
இல்ல, தற்போதுதான் இந்த விஷயம் அதிகமா பேசப்படுது. அதாவது ஒடுக்கப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக தமிழ் சினிமாவிலிருந்து சில குரல்கள் இப்போ ஒலிக்க ஆரம்பிச்சு. அது ஜாதி மதங்கள் தாண்டி
ஜாதிய படம் பேசுதா இல்ல விடுதலை பேசப்படுதா?
இல்ல, எங்கெல்லாம் ஒடுக்கப்படுறார்களோ அந்த மக்களினுடைய குரலா சில படங்கள் பேசுது. அது எந்த ஜாதியோ எந்த மதத்தையோ கோட் பண்ணாம தான் அந்த படங்கள்லாம் பேசுது. அப்ப அது வந்து அவர்களுக்கு ஆதிக்க சக்தி இருக்கக்கூடியவர்களுக்கு, மேல்தட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு அது கொஞ்சம் உறுத்துது. ஏன்னா இங்க இருந்து ஒரு குரல் வருது அப்படின்னு. அதனால அவர்கள் வந்து இப்ப அவர்கள் அந்த மாதிரியான படங்கள் எடுக்கக்கூடியவர்களை அந்த முத்திரையோடு பாக்குறாங்க. இந்த கவுண்டம்பாளையம் படத்துல ஏற்கனவே இந்த படத்தினுடைய ட்ரெய்லர் வந்தப்பயே ஏகப்பட்ட விமர்சனம் வந்தது. ஜாதி படம் ஜாதி படம்ட்டு சொல்லி நான் எடுக்க மாட்டோம், ஜாதி தான் வந்து தமிழ் சினிமாவை வந்து அடுக்குன்னு சொல்லிட்டு கவுண்டம்பாளையம்னு ஒரு பேர் வச்சிருக்காரு. சரி, அது ஒரு ஊர் பேர், அதனால வச்சிருக்காரு, அது ஓகே. அந்த படத்துக்குள்ள ட்ரெய்லருக்குள்ள என்ன இருக்குன்னு போய் பார்த்தோம்னா நம்ம ஓப்பனா சொல்லணும்னா தலைவர் thirumavalavan மாதிரியான ஒரு கேரக்டரை உருவாக்கி ஓசிகா கட்சியினுடைய தலைவர் அப்படி இப்படிலாம் வந்து ரொம்ப ஒரு மட்டமான மாதிரியான ஒரு காட்சிகள்லாம் அதில் வச்சிருக்கிறாங்க.
ஓசிக்கா கட்சி.
அப்ப இது வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு தலைவரை, குறிப்பிட்ட ஒரு சாதியை
இந்த மாட்டுக்கறி சாப்பிட்டவனுடைய அந்த டேஸ்ட் பட்டுடுச்சுன்னா பொம்பளைங்க போகணும்.
விட மாட்டாங்க. இதெல்லாம் எவ்வளவு கேவலமான, எவ்வளவு வக்கரமான, உடம்புலையும் மனசுலையும் அழுக்கும் குப்பை இருந்தா இந்த மாதிரியான படம் எடுக்கும் முதல்ல புத்தி வரும். சரி, நாடக காதல், நாடக காதல், இவர் என்ன காதல் பண்ணியிருக்கிறாரு? நடிகர் ரஞ்சித் திருமணம் பண்ணிருக்கிறது கலப்பு திருமணம் பண்ணியிருக்கிறாரு.
ம்
இப்ப அது நாடக காதல் கிடையாது. இவர் நாடக காதல் பண்ணி அந்த பொண்ணை ஏமாத்தினாரா?
ம்
அந்த பொண்ணு ஒரு திரைப்பட நடிகையா இருந்தாங்க.
ம்
இவர் வந்து அப்பதான் வளர்ந்து வரக்கூடிய நடிகையா இருந்தார். ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்றாங்க. அதுல காதல் பண்ணாரு, திருமணம் பண்ணிட்டாரு, அப்புறம் டைவர்ஸ் பண்ணாரு. அதற்கு பிறகு இன்னொரு பிரபல நடிகையுடைய தங்கையினுடைய மகளை, அவங்களும் அனுஷான் ஒரு நடிகை, அவங்களே திருமணம் பண்ணாரு. அவரோட கொஞ்ச நாள் இருந்தாரு, அதை டைவர்ஸ் பண்ணாரு.
ம்.
திருப்பி பிரியாராமன் கூட போயிட்டார். இது என்ன காதல்? இது? இது எந்த லிஸ்ட்லயுமே இந்த காதல் சேராதே, கன்றாவி காதலா தானே இருக்குது.
இது கன்றாவி காதலா போகுது.
இப்ப நீங்க உங்க முதுகுக்குள்ள 1000 அழுக்க வச்சுக்கிட்டே நீங்க அடுத்தவங்க சொல்றீங்க வெற்றிமாறன் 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 எந்த ஜாதி படத்தை எடுத்திருக்க, எந்த ஜாதியை உயர்த்தி எந்த ஜாதியை தாழ்த்தி படம் எடுத்திருக்காரு? விடுதலை ஜாதி படமா?
ம்
பொல்லாதவன் ஜாதி படமா? ஆடுகளம் ஜாதி படமா? அப்ப உங்களுக்கு எதுக்கு உங்களா? சரி, உங்களுக்கு நீங்க பதிலுக்கு அந்த மாதிரி ஒரு நல்ல திரைப்படம் எடுங்கன்ற அது முடியாதுல்ல உங்களால. வெற்றிமாறன் மாதிரி ஒரு படம் பண்ண முடியுமா? இதே நடிகர் ரஞ்சித் வெற்றிமாறன் மாதிரி படம் முடியுமா? இதே பிரவீன் காந்தி வெற்றிமாறன் மாதிரி இதே படம் பண்ண முடியுமா? உங்களோட ப்ரீவியஸ் படங்கள் எப்படி இருக்கு? அப்ப ஒருத்தருக்கு கீழ்மட்ட மக்களுக்கு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு பேசுறாரு, ஒரு குரல் கொடுக்குறாரு, அது சம்பந்தமான படங்கள் எடுக்கிறாரு.
ம்.
இதுல எங்க ஜாதி வந்துச்சுன்ற? அப்ப உங்களுக்கு அந்த வளர்ச்சி பிடிக்கல, வேற ஒண்ணும் கிடையாது.
இல்ல, இப்போ நான் கேட்கறது என்னன்னா, இவங்கெல்லாம் வந்து சாதி படம் எடுத்தாங்கன்னா அப்ப இதுக்கு முன்பாக சாதிய படமே ஒண்ணு வரலையா? ஏன்னா இவர் பிரவீன் காந்தி சொல்ற ஸ்டேட்மெண்ட்ல தமிழ் சினிமால சாதியே இல்லை, நாங்க எல்லாம் ஈக்குவலா தான் இருந்தோம், இங்க யார் உட்காந்துருக்காங்கன்றதுல நாங்க பாக்குறது இல்ல, பக்கத்துல எல்லாரும் ஒன்னாதான் உட்காந்துருக்கோம் அப்படின்றாரு. கொஞ்சம் கனல் கண்ணன் அவ மாஸ்டர் வந்து பேசும்போது என்ன சொல்றாருன்னா, என்ன பிதுக்கிட்டாங்க நெசுக்கிட்டாங்கன்றதெல்லாம் நாங்க யாரும் பண்ணல தமிழ் சினிமாலன்ட்டு ஒரு ஒடுக்குமுறையை ரொம்ப கேளிக்கையா சொல்லிட்டு போறாங்க. இப்ப தமிழ் சினிமால இது வரைக்கும் சாதி படம் வரலையா அப்படின்றத எனக்கு.
இல்ல இல்ல, இது யார் எடுக்கிறாங்கிறதா இங்க உங்களுக்கு பிரச்சனை. தேவர் மகன் கமலஹாசன் எடுத்தாரு, அது பிரச்சனை இல்லை.
ஆமா, ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை பத்தி எடுக்கப்பட்டது.
சின்ன கவுண்டர் ஆர் வி உதயகுமார் எடுக்கிறார், அது பிரச்சனை இல்லை.
ஓகே.
தேவர் வீட்டு பொண்ணுன்னு மணிவாசன் ஒரு டேரக்டர் எடுத்திருக்காருன்னு நினைக்கிறேன், அது பிரச்சனை இல்லை.
ம்
நீங்க மெட்ராசன் ரஞ்சித் படம் எடுக்கக்கூடாது.
ம். சேரன் பாண்டியன்.
சேரன் பாண்டியன் அது ஒரு காமனான ஒரு நேம் வச்சுங்க, கே எஸ் ரவிக்குமார் எடுத்திருக்காரு.
ம்
மெட்ராஸ்னு ஒரு படம் வடசென்னை மக்களுடைய வாழ்வியலை படமாக்கக்கூடிய ரஞ்சித் பண்ணக்கூடாது.
ம்
இவர்கள் படம் பிரச்சனை கிடையாது, இவர்களுக்கு படம் எடுக்கக்கூடிய அந்த இயக்குனர் தான் இவங்களுக்கு பிரச்சனை.
ம்.
வெளியில நிறைய விஷயங்கள் பண்றாரு, சோசியல் ஆக்டிவிட்டி பண்றாரு, நிறைய மக்களை எஜுகேட் பண்றாரு, ஒரு நூலகம் வச்சிருக்கிறாரு, மக்களை அறிவு ரீதியா தயார்படுத்துறாரு.
ஓகே. ம்
யாரையாவது போய் வெட்ட சொல்றாரா, யாராவது புத்தகம் சொல்றாரா, ஏதாவது வன்மமான பேச்சுகளை பேசுறாரா, இல்லை இன்னொரு ஜாதியை வந்து தாழ்வா பேசுறாரா?
ம்
தான் சார்ந்த சமூக மக்களுக்கு ஒரு அரசியல் ரீதியா, கல்வி ரீதியா, இலக்கிய ரீதியா, சினிமா ரீதியா அவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வை உண்டு பண்ணணும்னு பண்ணிட்டு இருக்கிறாரு.
ம்
அது இவர்கள் அந்த மக்கள் மேல வந்துருவாங்க, அவர்களுக்கு சங்கீத் மாதிரி ஆட்கள் ஒரு சரியான ஒரு வழியை காமிச்சிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு ஒரு எரிச்சல் இருக்கு அவங்க.
ம் ம். ம்.
அப்ப அவர்கள் மீது நேரடியா தாக்குனா நேரடியா அவர்கள் ஜாதியை தாக்குன மாதிரி ஆயிரும். அப்ப அவர் படத்தின் மேல ஒரு விமர்சனம் வைக்கிறது, ஜாதி படம் எடுக்கிறாங்க.
ஓகே.
வெற்றிமாறன் அந்த மாதிரி தான். நீங்க வெற்றிமாறன் எந்த விதமான ஆக்டிவிட்டிஸ்லயும் கிடையாது. அவர் முழுக்க முழுக்க ஒரு சினிமா இயக்குனர்.
கலையா தான் பார்ப்பாரு அவரு.
ஆமா, இப்ப விடுதலை படத்துல எந்த ஜாதி பேரா வச்சிருக்கிறாங்க அதுல. அப்ப இவர்களுக்கு வந்து வெற்றிமாறன் ஏன் உங்களுக்கு டார்கெட் பண்றாங்கன்னா, வெற்றிமாறன் சமூகத்துல இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு குரல் கொடுக்குறாரு, பேசுறாரு.
அசுரன் படம் இயக்குனதாலயா அது அந்த அது கூட காரணம்.
இல்ல அது கூட ஒரு காரணமா இருக்கும், அது கூட ஒருத்திருக்கலாம். அப்ப அது வந்து ஒன்ற வீடு இருந்தா பிடிக்கிறவானுங்க, காசு இருந்தா பிடிக்கிறோம், கல்வியை முதல்ல கத்துக்கன்றாரு.
ம்.
அப்படிங்கும் போது என்னடா அந்த மக்களுக்கு வேற ஒரு தாட்டை வந்து கிரியேட் பண்றாங்க அவங்க அப்படிங்கிற ஒரு எரிச்சல் இருக்கு அவருக்கு. அதை தான் இவங்க வந்து பேச இந்த ஆட்கள் எல்லாமே நீங்க சினிமாவில் தோற்று போனவர்கள், இவர்கள்லாம் சினிமாவில தோற்று போனவங்க.
ம். ஓகே.
இவங்க என்ன மாதிரியான படம் எடுத்துட்டு நீங்க டைரக்டர் உட்காந்து பேசி
இல்ல, இவங்க காலகட்டத்துல இவங்க சக்சஸா தானே இருந்தாங்க. இவங்களுடைய அந்த செக்டார் டைமிங் பீரியட்ஸ் இருக்குல்ல, அப்பெல்லாம் இவங்க சக்சஸா தானே இருந்தாங்க.
ஒரு படம் ரெண்டு படம்,
பிரவீன் காந்திலாம் ஜோடி படம்னு ஹிட் தான். அப்புறம் ரட்சகனா அந்த படமும் ஹிட் தான், ஸ்டார் ஹிட் தான்.
ஆமா, ரட்சகன், ஜோடி, ஸ்டார் ஒரு 3 படம் பண்ணா அதுக்கு பிறகு இவரே ஹீரோவா நடிச்சாரு. புலிப்பார்வைன்னு ஒரு படம் படம் பண்ணாரு.
பிரபாகரன் பத்தி ஒரு படம்.
அதுக்கு பிறகு இப்ப பட வாய்ப்புகள் இல்ல, இப்ப இந்த மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல நிறைய நிறைய விஷயங்கள் பேசுறாரு. அது பேசுறதுக்கு அருவருக்கத்தக்க வார்த்தைகள்லாம் பேசுறாரு. வெள்ளையருடைய படையெடுப்புக்கு பிறகு, இஸ்லாமியர்களுடைய படையெடுப்புக்கு பிறகுதான் இங்க ஜாதியா பிரிஞ்சு போச்சுங்கிறார். இது குறைந்தபட்சம் ஒரு சிந்திக்கக்கூடிய ஆற்றல் இருக்கிறவர் பேசுவாரான்னு தெரியல. வரலாறு தெரியுமா? படிச்சிருக்கிறாரா? தமிழ்நாட்டுடைய கல்ச்சர் தெரியுமா? எதுவுமே தெரியாம நீங்க வந்து இந்த போற போக்குல இந்த வாட்ஸ்அப்ல பேசுங்க சங்கி கூட்டங்கள் மாதிரி அதை அப்படி கக்கி வைக்கிறாருங்க. வெள்ளையருடைய படையெடுப்பு தான், படையெடுப்புக்கு பிறகுதான் இந்தியா சாதி ரீதியா வச்சிருந்தான். வெள்ளையர் என்ன பேர் வச்சிருந்தான்? மொத்தத்துக்கு எல்லாரையும் சேர்த்து இந்துன்னு வச்சிருந்தான். நீங்க தானே சாதியா பிடிச்சீங்க. இந்த இந்துன்னு பேர் வச்சது யாரு? வெள்ளைக்காரன் வச்சான். தனித்தனியா செட்டியார்னு கூப்பிட்டான் அவன், அவன் நாடார்னு கூப்பிட்டானா, அவன் கவுண்டர்னு கூப்பிட்டானா? வெள்ளைக்காரன் எல்லாரும் என்ன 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 சொல்லி கூப்பிட்டான்? அவன் இந்துன்னு கூப்பிட்டான்.
ம்.
அவன் தான் பேரே வைக்கிறான். அப்ப அவன் ஜாதியா பிரிக்கல, நீங்க தான் ஜாதியா பிரிச்சிருக்கீங்க. இன்னைக்கு ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக ஒரு படம் எடுத்தா நீங்க உடனே ஜாதின்னு போக்குறீங்க.
ம்.
நீங்க அதே மாதிரி படத்தை எடுத்துட்டு நீங்க பேசக்கூடாதுன்னு நாங்க ஜாதிக்கு எதிரானவர்கள் நீ சொல்லிட்டு ஜாதி படம் தான் எடுத்து வச்சிருக்கிற ஒரு கட்சியினுடைய தலைவருக்கு கேவலமா பேசி வச்சிருக்கிற நாடக காதலுங்கிற இது ஜாதி படம் கிடையாதா?
ம்.
முழுக்க முழுக்க அக்மார்க் ஒரு பிரபகண்டா ஜாதி வெறி படம் இது.
ம்.
இதுதான் நீங்க எடுத்து வச்சுக்கிட்டு
ஆனா இது சமுதாயத்தை ஒருமைப்படுத்துற படம்னு அவர் சொல்றாரு.
எங்க ட்ரெய்லரை பார்த்தாலே தெரியாதா? இப்ப நம்ம இன்டர்வியூ பேசி பார்த்துட்டு நேரா போய் ட்ரெய்லர் யாராவது பார்த்தாங்கன்னா கூட தெரியாது என்ன மாதிரி பண்ணி வச்சிருக்காரு. காதல்ங்கிறது எப்படி வரும் ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும்? எத்தனையோ திருமணங்கள் கோடி கோடியா பணத்தை கொடுத்து 100 பவுன் 200 பவுன் நகை போட்டு கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. அந்த வாழ்க்கை எத்தனை பேர் நிரந்தரமா இருக்கு? எத்தனை பேர் சந்தோஷமா வாழ்றாங்க? அதே லவ் காதல் திருமணம் பண்ணவங்க எத்தனை பேர் சந்தோஷமா இருக்காங்க, எத்தனை பேர் பிரிஞ்சு போயிருக்காங்க? ஒரு ஆணுக்கோ ஒரு பெண்ணுக்கோ ஒரு ஈர்ப்பு வருகிறது, அது எல்லாத்தையும் தாண்டி வரும். ஜாதி, மதம், மொழி, அது கலரு, படிப்பு, அந்தஸ்து, பணம் எல்லாத்தையும் தாண்டி ஒரு ஈர்ப்பு, அதான் காதல். இது அதை நீங்க ஏன் கொச்சப்படுத்துறீங்கன்ற. இப்ப எல்லாம் வந்து இப்ப இருக்கும் ஜெனரேஷன் எல்லாம் வந்து ரொம்ப அட்வான்ஸ்ல இருக்காங்க.
நீங்க எல்லாமே மொபைல்ல கையில வந்துருச்சு. நம்ம உலகத்தினுடைய அத்தனை செய்திகளையும் பார்த்துட்டு இருக்கோம். இன்னும் நீங்க ஜாதி பேசிட்டு இருக்கீங்க.
Okay okay
ஜாதியை பத்தி நாடக காதல் பொண்ணுங்கள் ஏமாற மாதிரி இருக்காங்க, பையன் ஏமாற மாதிரி இருக்கானா இன்னைக்கு ஒரு சூழ்நிலைக்கு.
okay
நீங்க எல்லாரும் பெரும்பாலும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் ஓரளவுக்கு படிச்சிடறாங்க, உலக செய்திகள் உடனே தெரிஞ்சுக்கிறாங்க.
okay.
அப்படிங்கும்போது யார் அவங்கள்ட்ட ஈஸியா போய் நீங்க வந்து அவங்களை ஏமாத்திட முடியும்? ஒரு ஜீன்ஸ் பேண்ட் டிஷர்ட் போட்டா போதும், ஒரு பொண்ணை ஏமாத்திடலாம் அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க.
<laughs> அது குறிப்பா அந்த பெண்ணை வந்து குச்சைப்படுத்துற மாதிரியான ஒரு வார்த்தை.
இதுதான் அவ பெண், உங்க வீட்டு பொண்ணு நீங்க தான் ஒரு கேவலப்படுத்துற மாதிரிலாம் இருக்கு. நீங்க இன்னைக்கு இந்த நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த பெண்கள் உலக அளவுல படிப்புக்கு போயிட்டாங்க. எந்த நாட்டில் யூனிவர்சிட்டி எடுத்தாலும் சரி, தமிழ்நாட்டை சேர்ந்த பெண்களா இருக்கட்டும் ஆண்களா இருக்கட்டும் படிப்புகளுக்கு போயிட்டாங்க நீங்க. ஆனா நீங்க அந்த பெண்களை வந்து ஜாதி ரீதியா ஏன் ஒன்றும் போட்டு மடக்கி வச்சிருக்க? அந்த பொண்களே இதை கேட்டா சிரிச்சிடும். அந்த பிள்ளைகளே இந்த மாதிரி இந்த விஷயங்கள்லாம் கேட்டா சிரிச்சிடும். இது இவங்க வந்து ஒரு அரசியல் காரணம். ரெண்டாவது இவர்கள் மற்ற இயக்குநர்கள் மீது இவர்களோட ஒரு காழ்ப்புணர்ச்சி. இதைத்தான் நீங்க வந்து திரும்ப திரும்ப இந்த மாதிரியான வேலைகள் கிடைக்கும்.
இல்ல, இது இயக்குனர் காழ்ப்புணர்ச்சியா பாக்குறதா? இப்ப நீங்க முன்னாடியே சொன்னீங்க, தேவர் மகன் ஒரு படம் வந்தது, சின்ன கவுண்டர்னு ஒரு படம் வந்தது, இது எல்லாமே ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சார்ந்தே படம் வந்தது. ஆனா இப்போ நீங்க சொன்ன மாதிரி மெட்ராஸா இருக்கட்டும், இல்ல அட்டகத்தியா இருக்கட்டும், கபாலியா இருக்கட்டும், இல்ல அசுரனா இருக்கட்டும், இது எல்லாமே ஒரு தலித் சமுதாயத்தினுடைய வாழ்வியலை சம்பந்தப்பட்டது. அப்போ இங்க வந்து இயக்குனர் பிரச்சனையா, எந்த வாழ்வியலை காட்டுறாங்க அப்படின்றது பிரச்சனையா இருக்கா? தலித்துகளினுடைய வாழ்க்கையை காட்டும் போது அது சாதி படமாகுது. ஆனா தேவரையோ அல்லது கவுண்டரையோ இல்லை நாடாருடைய வாழ்க்கையை காட்டும் போது அது சாதிய படமா இல்லைன்னா இது எதை பார்க்க குறிக்குது?
இல்ல நீங்க இந்த கேள்வியை முதல்ல நான் தப்புன்றேன். மெட்ராஸ் ஜாதி படமே கிடையாது.
இல்ல, நான் சாதி படம் சொல்ல, அவங்க சொல்றாங்க.
சொல்றேன், அது எங்க ஜாதி இருக்கு? வட சென்னையில எல்லாம் சேர்ந்து தாங்க வாழ்றாங்க.
இல்ல, ஆனா வாழ்வியல் நானும் சொல்றேன்.
ஆமா, எல்லாரும் சேர்ந்து தானே வாழ்றாங்க. அந்த வாழ்வியல் இவங்களுக்கு வந்து ஜாதி படமா தெரியுது.
Okay okay okay.
அந்த வாழ்வியல் படம் உங்களுக்கு ஜாதி படமா தெரியுது. ஆடுகளம்னு ஒரு படம் பண்ணி தர்றாரு.
ம்
அப்ப மதுரை பேக்டிராப்ல ஒரு படம் எடுக்கிறார் வெற்றிமாறன்.
ம்
அந்த மதுரை பேக்டிராப்ல எந்த ஜாதியை தூக்கி அந்த அந்த எந்த கம்யூனிட்டி அங்க அதிகமா இருக்குன்னு தெரியும். அப்ப அந்த ஜாதி படம் அது. அது இரண்டு சேவல் சண்டை போடக்கூடிய இரண்டு கேங் கடையில் நடக்கக்கூடிய ஒரு கதை. அப்ப அந்த அந்த பகுதியில் எந்த சமூகத்தை சேர்ந்து அதிகமா இருப்பானா அது ஜாதி படமா கிடையாதுல்ல உங்களுக்கு. அப்போ படம் படமா பாருங்க.
ம் ம்
நீங்க ஒரு உதவி இயக்குனரா இருக்கிற வரைக்கும் முன்னா இருக்கிறீங்க, முதல் பட வாய்ப்புகள் கிடைக்கிற வரைக்கும் ஒன்றா இருக்கிறீங்க.
ம்
அதுக்கு பிறகு மேடை கிடைச்சவனே இந்த மாதிரியான வேலைகள். அப்ப ஓப்பனா சொல்லணும்னா சினிமாக்குள்ள ஒரு இந்த பிரிவினைவாதத்தை பேசக்கூடிய, ஜாதியை பேசக்கூடிய ஒரு கூட்டத்தை உருவாக்க நினைக்கிறாங்க ஒரு சில அரசியல் கட்சிகள். அதுக்கு இவர்கள்லாம் துணை போறாங்க, அவ்வளவுதான்.
ம். இப்போ பிரவீன் காந்தி அந்த பேச்சிலேயே வந்து தொடர்ந்து ஆங்கிலேயர்கள் வந்த பிறகுதான் இங்க வந்து ஜாதியை உருவாச்சுனாரு. கொஞ்சம் அப்படியே டீப்பா உள்ள போயிட்டு ரெண்டு பேர் வந்துதான் இங்க ஜாதியை உருவாக்குனாங்க. ஒண்ணு வந்து இஸ்லாமியர்கள் படையெடுப்பு, இன்னொன்னு இவங்க ஆங்கிலேயர்களுடைய வருகை. இது ரெண்டுத்தையும் சொல்றாரு. அப்படிதான் நடந்ததா? இது என்ன, எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
இல்ல, இஸ்லாமியர்கள் இந்தியாவை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்கிறது வரலாறு.
இல்ல, ஏன்னா நான் இதை ஏன் ஸ்பெசிஃபிக்கா கேட்டேன்னா, இஸ்லாமியர்களுக்குள்ள அந்த சாதிய கட்டுப்பாடுன்னு ஒண்ணு இல்ல.
இல்ல சொல்றேன், நான் சொல்லி முடிச்சிடறேன்.
இப்ப அவங்க இங்க வந்துதான் சாதி வந்துடுச்சுன்னு சொன்னா அதை எப்படி நம்ம ஏத்துக்கிறது?
இல்ல அதை தான் சொல்றேன், அதுக்கும் இந்த ஜாதிக்கும் சம்பந்தமே கிடையாது. முதல்ல அந்த கேள்வியை முதல்ல அபத்தமான கேள்வி.
ம் ம்.
ரெண்டாவது, இந்தியாவில் இஸ்லாமியர்களுக்கு சில நாள் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அவர்கள் இவங்க சொல்லக்கூடிய திருப்பி திருப்பி சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, வாளால வந்து இஸ்லாமியர்கள் பரப்பிட்டாங்க, மதத்தை மாத்திட்டாங்க.
மதத்தை மாத்து.
அப்ப நாம இந்தியாவை இஸ்லாமிய நாடா மாத்திருக்கணும்ல.
300 ஆண்டு 400 ஆண்டுகள் வரலாறு சொல்லுது இஸ்லாமியர்கள் இந்தியாவை ஆட்சி செஞ்சிருக்காங்க. அவன் தான் அந்த நாட்டினுடைய அரசனா இருந்தான். இந்த நாட்டை இந்து முஸ்லீம் நாடா மாத்தல. ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்ப அவன் அந்த இஸ்லாமிய மன்னராக பல கோயில் கட்டிருக்கானே, அவன் நினைச்சிருந்தா இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் முஸ்லீமா மாறினா தான் அவங்களுக்கு எல்லா சலுகையும் கிடைக்கும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தான்னா வாழை வச்சு மாட்ட வேணாம், சலுகைகள் கொடுத்தாலே மாத்திருக்கலாமே, ஏன் மாத்தல?
சலுகை கொடுத்தவங்க.
இது பொய்யான தகவலை பரப்பிட்டே இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு எடுத்துட்டோம்னா ராமநாதபுரத்துல சேதுபதி மன்னர் இருந்தார்.
ம்.
சேதுபதி மன்னர் தான் அங்க இருக்கக்கூடிய பல பள்ளிவாசல்களை கட்டி கொடுத்துருக்கு உதவி பண்ணியிருக்கிறார். அதே மாதிரி சேதுபதி மன்னர்கள் கட்டிருக்கிற பல கோயில்களுக்கு அங்க இருக்கக்கூடிய வள்ளல் சீதக்காதி அவரோட ரெண்டு பேரும் நட்பா இருந்திருக்காங்க. இவர் பல கோயில்களுக்கு இவர் கட்டுறதுக்கு உதவி பண்ணியிருக்காரு. இது மாதிரி நிறைய வரலாற்று ரீதியான தொடர்புகள் இருக்கு.
ம்.
இவங்க சொல்றதெல்லாம் ஒரு வன்மத்தை ஒரு விஷத்தை கக்குற வேலையை பண்ணிட்டு இருக்காங்க தொடர்ந்து.
Okay okay.
திருப்பி திருப்பி வாழால தான் மதம் மாறினாங்க. சரி, வாழால மதம் மாறினா போயிட்டான்ல அவன். அதுக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 200-300 வருஷம் ஆயிடுச்சுல, மாறி இருக்கணும்ல அவங்க, ஏன் மாறல?
ம். ஓகே.
ரெண்டு கேள்வி. ஒண்ணு, இந்த மன்னர் வந்து இந்திய இஸ்லாமிய மன்னர் ஆட்சி செஞ்சிருந்தாங்க, வாழால் மதத்தை மாத்திட்டாங்கன்னா எதுக்கு வாழால மதத்தை மாத்த போறான்? மொத்தத்துக்கே மாத்திருக்கலாமே நாட்டையே.
<laughs>
ஒருத்தனா போய் தலையில கழுத்துல வாழ வச்சு நீ வந்து இஸ்லாமியரா மாறுன்னு சொல்ல போறாங்க சொல்லியிருந்தாங்க. அவனுக்கு ரொம்ப லாங் ப்ராசஸ் அது.
இல்ல, ஆனா அந்த அந்த ஸ்டேட்மெண்ட் அவர் இங்க சொல்லல. சாதி இவங்க உருவாக்குனாங்கன்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் தான் சொல்றேன்.
ஏங்க, இஸ்லாத்துல முதல்ல ஜாதியே கிடையாது.
அதான் நான் கேட்கிறேன் திரும்பவும்.
வெள்ளைக்காரன் முதல்ல ஜாதியாவே நம்ம பார்க்கல. அவன் இந்தியனா பார்த்தா இந்துவா பார்த்தான். இப்ப நீங்க இந்த பாஸ்போர்ட் எடுத்துட்டு நீ இந்தியாவை விட்டு கிளம்பி அடுத்த நாட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு சிங்கப்பூர்ல போயிருந்தா உங்களை we are India, you are Indian தான் கேட்பான். நீ இந்துவா முஸ்லீமா அல்லது முஸ்லீம் இந்துக்களை என்ன ஜாதின்னு கேட்க மாட்டான். வெள்ளைக்காரன் நம்மள இந்தியாவை தான் இந்தியனை தான் பாக்குறான், உள்ளூர்காரன் தான் நம்மள ஜாதியா பாக்குறான்.
ம்.
வெள்ளைக்காரன் வந்து நம்ம காலங்காலமா வந்து நம்மள இந்தியனா தான் பாக்குறான்.
ம்.
கருப்பா இருந்தா சவுத் இந்தியன் பாக்குறான், சிவப்பா இருந்தா நார்த் இந்தியன் பாக்குறான். நீங்க தானே வந்து ஜாதியா பாக்குறீங்க. உன் கூட பக்கத்து வீட்டுக்காரன், உன் கூட படிக்கிறவன், உன் கம்பெனில வேலை பாக்குறவன், ஒன்னா ஒரே சைக்கிள்ல போனவன், ஒரு வயசுக்கு வந்த பிறகு உனக்கு உங்க வீட்டுல சொல்லக்கூடிய விஷயம், உங்க சுத்தி இருக்க சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்டு நீ என்ன ஜாதியா பார்க்க ஆரம்பிச்சிட்ட.
ம்.
அப்படித்தானே பாக்குறீங்க? 5ஆம் கிளாஸ் வரைக்கும் ஒன்னா ஒரே ஸ்கூல்ல போய் படிக்கிறான்.
ம்.
அப்ப உனக்கு எந்த ஜாதியும் தெரியாது. என்னடா ரமேஷ், என்னடா சுரேஷ், என்னடா இஸ்மாயில், என்னடா ஸ்டீஃபன் ஒன்னா தான் பழகுறான்.
ம்.
அவனுக்கு கொஞ்சம் விஷயம் தெரியுது, வளர்ந்து வர்றான். அப்ப அந்த பக்கத்துல இருக்கவன் சொல்றான், சொந்தக்காரன் சொல்றான், அவனுக்கு ஒரு சர்க்கிள் சேருது. அப்ப அவனை வந்து நீ பாயின்னு பாக்குறான், அவனை வந்து கிறிஸ்டின்னு பாக்குற, அவனை வந்து ஜாதியா பாக்குற. அதுக்கு பிறகு உனக்கு வருது. இதே நீங்க எல்லாம் சேர்ந்து ஒன்னா வெளிநாட்டுக்கு படிக்க போறீங்க, வெளிநாட்டு ஒரு காலேஜ், இத்தனை பேர் ஒன்னா சேர்ந்து ஒரு காலேஜுக்கு போனான்னா அவனை முதல்ல எல்லாரும் இந்தியனா தானே பாக்குறான். அப்ப நீ இங்கதான்
நீங்க அங்க போனா இந்தியனா வேணா மாறுறீங்க.
இங்க இருக்க கும்பல்லாம் அப்படித்தானே மாறிட்டு இருக்கு. இந்தியன் தானே சொல்ற நீங்க. இப்ப நான் வந்து இந்து அந்த கம்யூனிட்டி சொல்லணும் சொல்லி பாரு போய் உன்னை யாருன்னு கேட்பான்.
அசிங்கமா பாப்பான்.
அதெல்லாம் வந்து இப்ப இந்த பிஜேபி ஓப்பனா சொல்லணும், பிஜேபி வந்து இந்த 10 வருடத்துக்கு பிறகு அவர்கள் மதத்தை வைத்தே முழுக்க முழுக்க அரசியல் பண்றாங்க. எல்லா துறையிலும் அவர்களை சம்பந்தப்பட்ட ஆட்களை இறக்கிட்டாங்க. அதனால தொடர்ந்து இந்த மாதிரியான ஜாதிய படங்கள், மத ரீதியான படங்கள் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. காஷ்மீர் ஃபைலா இருக்கட்டும், கேரளா ஸ்டோரியா இருக்கட்டும், இப்ப ரசாக்கர் ஒரு படம், இதெல்லாம் ஜாதி படங்கள். இதெல்லாம் ஒரு மதத்தை தாழ்த்தி ஒரு மதத்தை அசிங்கப்படுத்துற மாதிரியான படங்கள் கிடையாதா? இந்த பிரவீன் காந்தி அதுக்கெல்லாம் ஏன் பேசல அவர்? சுப்ரீம் கோர்ட்டே இந்த மாதிரியான படங்களுக்கு என்ன ஆதாரம் இருக்குன்னு கேட்டுச்சு.
ஆமா,
சுப்ரீம் கோர்ட்டே கேட்டுச்சு. அந்த படத்துக்குலாம் ஏன் பேசல அவர் பிரவீன் காந்தி?
இல்ல அந்த படத்தோட ப்ரொடியூசரே சொன்னார்ல.
இந்தியாவுல 130 கோடி மக்கள்ல 30 கோடி பேர் இஸ்லாமியர்கள் இருக்காங்க. அந்த 30 கோடி மக்களே ஒரு தீவிரவாதிகளாக, ஒரு தவறானவங்களா சித்தரிக்கக்கூடிய ஒரு படத்தை, ஒரு புரபகண்டா மூவியை எடுத்து ரிலீஸ் பண்ணி சுப்ரீம் கோர்ட் கண்டிச்சிருக்கு. நீங்க அந்த படத்தை பத்தி பேசிருக்கணும்ல, உண்மையான ஒரு டெக்னீஷியனா இருந்தா, உண்மையான ஒரு கலைஞரா இருந்தா பேசிருக்கணும்ல. இதே பிரவீன் காந்தி எங்க போனாரு? அப்ப இது வந்து ஒரு அவங்க ஒரு பிஜேபியினுடைய அஜெண்டா பேசுற உள்ள வேலை. இவங்க எல்லாருமே பிஜேபி பேக்ரவுண்ட் தான் இது எல்லாமே. அவங்க ஜாதி ரீதியாக இங்க ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணணும், மத ரீதியாக ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணணும், கலங்கிய குட்டையில மீன் பிடிப்பேன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வேலைகளை ஒரு செய்யணும்னு பாக்குறாங்க. அதுக்கு இந்த மாதிரி ஆட்கள், வாய்ப்பு இல்லாத ஆட்களை மேடையில ஏற்றி இந்த மாதிரி பேச வச்சு தமிழ்நாட்டுல ஒற்றுமையா இருக்கக்கூடிய மக்களை வந்து ஒரு ஒரு விவாதமா ஆக்கிட்டு இருக்காங்க.
ஓகே. சமீபத்துல ஒரு மீம் ஒன்று கிரியேட் ஆச்சு. என்னன்னா, இந்த கவுண்டம்பாளையம் படத்தை ஒட்டி நாடக காதலை பத்தி நடிகர் ரஞ்சித் அவர்கள் பேசியிருந்தார். இப்போ நாடக காதல்லாம் நடந்துட்டு இருக்கு, ஏமாத்துறாங்க அப்படின்ட்டு. பாக்கியலட்சுமின்னு ஒரு சீரியல், அந்த சீரியல்ல திரு ரஞ்சித் அவர்களுக்கு ஒரு 45 வயசுக்கு மேல லவ் வருது.
50 வயசு இருக்கும்.
அவர் அந்த அந்த சீரியல்ல 45 வயசு வச்சுங்களேன். அதுவும் ஏற்கனவே திருமணமாகி 3 குழந்தை பெற்று அந்த குழந்தைகளுக்கு பேரம்பேத்தில வந்து எல்லாமே நடந்துட்டு இருக்கிற ஒரு பாக்கியான்ற ஒரு கேரக்டரை இவர் ரஞ்சித் லவ் பண்ணுவாரு. அந்த லவ்வுக்கு அவர் போற ட்ரெஸ் வந்து T shirt, cooling glass, jean. இது ஒரு மீம்ஸா கிரியேட் பண்ணி போட்டிருந்தாங்க. நிஜ வாழ்க்கையில நாடக காதலை எதிர்க்கிற திரு ரஞ்சித், நடிகர் ரஞ்சித் அவர்கள் சினிமால இந்த மாதிரியான காதலை டி ஷர்ட் ஜீன்ஸ் பேண்ட் போடுறதை எப்படி பாக்குறாரு? இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த மீம் ஒன்று கிரியேட் ஆகி வந்தது.
இல்ல, அவர் உண்மையான ஒரு போராளி தான் கிடையாதுங்க. உண்மையா நியாயத்தை பேசக்கூடியவர் கிடையாது.
ம்
நியாயத்தை பேசக்கூடியவரா இருந்தா இந்த ரசாக்கர் மாதிரி படங்களுக்கு, கேரளா ஸ்டோரி மாதிரி படங்களுக்கு, காஷ்மீர் ஃபைல் மாதிரி படங்களுக்கு திரைத்துறையிலிருந்து ஒரு குரல் எழுந்திருக்கணுமா இல்லையா?
ம் ம் ம்
ஏன் அப்ப வந்து இது அவர்களுடைய அஜெண்டா பேஸ்ல பண்ணக்கூடிய ஆட்கள்.
ஓகே.
இப்ப அவர் பட வாய்ப்புகள் இல்லை. இப்ப சாதியை சொல்லி அந்த சாதிய சமூகத்தை சேர்ந்தவர்களை சில பேர் கூட்டம் வந்து தயாரிப்பாளராக்கி அதுல ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்கிறார்.
ம்
இவ்வளவுதான் உண்மை. வேற யாரும் இந்த மாதிரியான படங்கள் எடுக்கக்கூடாது, நம்ம சாதி சம்பந்தமா ஒரு படம் எடுக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டு வந்து அவர்களை மண்டையை கழுவி இந்த மாதிரியான படங்கள் எடுத்து அவருடைய வாழ்க்கையை ஓட்டிட்டு இருக்காரு.
ம்
பெருசா அவருக்கான சினிமா வாய்ப்புகள்லாம் இப்ப கிடையாது. ரொம்ப நாளைக்கு பிறகு இப்பதான் சீரியல்லையும் நடிச்சிட்டு இருக்காரு. இது வந்து அவர்கள் தொழில். இது தொழில் வேற, அந்த தொழில் வேற.
Okay okay.
இது இந்த தொழில் வேற, அந்த தொழில் வேற. அது வாழ்க்கையை ஓட்டுறதுக்காக இந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்க, வயிற்றை கழுவுறதுக்காக இந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்க.
ம்
இது எல்லாம் பேக்ரவுண்ட்ல வேற ஒரு அஜெண்டாவில் இந்த உட்கார்ந்து இந்த ஆட்கள் எல்லாமே ஒரே குடையின் கீழ் இருக்கவங்க தான். கனல் கண்ணா இருக்கட்டும்,
இல்ல, தேனப்பண்ண எல்லாமே அவங்க எல்லாருமே அப்படிதானா? தேனப்பண்ண இருக்காரு, கண்ணன் கண்ணன் இருக்காரு,
இல்ல கனல் கண்ணன் அந்த சித்தாந்தத்தில் உள்ளவர் தானே. சமீபத்தை கூட அரசாய் உள்ளே போயிருந்தார். என்ன பேச்சு வச்சார் பாத்தீங்கல்ல?
காவி அழிக்கவே முடியாது.
யார் அழிக்க போறான்ற அவங்கவுங்க மார்க்கம் அவங்களுக்கு, அவங்கவுங்க மதம் அவங்களுக்கு, அவங்கவுங்க சாதி அவங்களுக்கு. எப்படி தான் அவர் வீட்டுல அப்பா அம்மா இருக்காங்களோ அந்த மாதிரி அவங்களுடைய மதம் அவங்களுக்கு உயர்ந்ததுதான். யார் யார் அழிக்க போறா? யார் அழிச்சிருந்தா இந்த கிட்டத்தட்ட இந்த 200-300 வருஷமா இந்த மதம் அழிஞ்சிருக்கணுமே, எந்த ஜாதியா அழிஞ்சிருக்கமே, அழியல. அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பாக்குறாங்க. நீங்க உங்க வேலையை பாருங்க.
ஓ,
நல்ல படங்கள் எடு, அவ்வளவுதான்.
நசிக்கிட்டான் பிசிக்கிட்டான்லாம் சொல்றதெல்லாம் அவர் தான் சொன்னார் அந்த இடத்துல.
நசுக்கிட்டாங்கன்னா ஒண்ணு, இவர்களுக்கு தோத்து போனதுக்கு யார் நசுக்கினான்ற?
இல்ல, மத்தவங்க சொல்றதா அவர் கிண்டல் பண்ணி சொல்றாரு.
ம்
என்ன சினிமால வந்து நசிக்கிறாங்க பிதுக்குறாங்க அப்படின்ற வார்த்தையெல்லாம் யாரும் இங்க பண்றது இல்ல, சினிமால அப்படி ஒரு விஷயமும் நடக்கல, நீங்க நசுக்குனீங்கன்னா நாங்க பிதுக்குவோம், இல்ல நீங்க பிதுக்குனீங்கன்னா நாங்க நசுக்குவோம்னு சொல்லிட்டு அடிக்கி அடி, அதாவது நீ அடிச்சுன்னா திருப்பி அடிக்கிற இடத்துக்கு தான் நான் வருவேன் அப்படின்ற இடத்துல கொண்டு போறாரு.
ம் ம் ம்
அப்போ இந்த மாதிரி சாதிய ஒடுக்குமுறை படம் வந்ததுன்னா நான் சாதியை ஆதரிக்கிற படம் எடுப்பேன் அப்படின்றத ஸ்டேட்மெண்ட்டா நம்ம பார்க்கலாமா? இப்படி புரிஞ்சுக்கலாம்.
இல்ல, இது ரெண்டு படமே ஓடாது. ஒரு சாதியை ஆதரிக்கிற படமா இருந்தாலும் சரி, ஒரு சாதியை எதிர்க்கிற படமா இருந்தாலும் சரி, ரெண்டு படமே ஓடாது.
ம் ம்
இப்ப ரஞ்சித், வெற்றிமாறன் அந்த மாதிரி படங்கள் எடுத்து தான் ஓடி இருக்காது.
ஓ ஓ
அது போல புரிஞ்சுக்கிறதா? நீங்க சாதி மதமா எந்த படம் எடுத்தாலும் போகாது.
ம்
பல கோடியை போட்டு காஷ்மீர் ஃபைலர்ஸ் எடுத்தாங்க, பல கோடி செலவு பண்ணி அதுக்கு பின்னாடி ஒரு கேரளா ஸ்டோரி எடுத்தாங்க.
ம்
ரசாக்கருக்கு பல கோடியை போட்டு தெலுங்கு பாணினியா மூவி ஒன்று பண்ணாங்க.
ம்
எந்த படமே ஓடலையே.
பெஸ்ட் விருது எல்லாமே காஷ்மீர் ஃபைல் தான், காஷ்மீர் ஃபைல் தானே வந்தது.
அது அவங்களா கொடுத்துக்குருவாங்க. அதெல்லாம் அது அவங்களா வாங்கிக்கலாம், அவங்களா கொடுத்துக்கலாம். எந்த படமே பெருசா போலையே. எந்த ஜாதியா நீங்க தூக்கி தமிழ்நாட்டுல ஒரு படம் எடுத்தீங்கன்னா அந்த படம் போட தமிழ்நாட்டு மக்கள் ஏத்துக்கிற மாட்டாங்க.
ஓ
சினிமாவா சினிமாவா கலையை கலையா பொழுதுபோக்கா தான் பார்ப்பாங்க.
ஓ
நீங்க இதுல போய் ஒரு ஜாதியை திணிச்சீங்கன்னா, ஒரு மதத்தை திணிச்சீங்கன்னா, நீங்க இப்படியே பேசிக்கிட்டே உட்கார வேண்டியதுதான். எந்த படமும் எந்த இதே நீங்க சொல்ற வெற்றிமாறனா இருக்கட்டும், இதே ரஞ்சித்தா இருக்கட்டும், நீ பொது சமூகத்தால் ஏத்துக்கிட்ட கூடிய டேரக்டர்கள்.
ம்
இவர்களை பொது சமூகம் ஏத்துக்கிச்சா? அதே மாதிரி ஒரு படம் எடுத்துட்டு வெற்றி பெற்று அப்புறம் பேசுவாங்க. வெற்றிமாறன் மாதிரி ஒரு படம் பண்ணிட்டு இந்த கண்ணல் கண்ணல் பேசட்டும், வெற்றிமாறன் மாதிரி ஒரு படம் பண்ணிட்டு பிரவீன் காந்தி பேசட்டும், வெற்றிமாறன் மாதிரி ஒரு படம் பண்ணிட்டு மற்ற ஆட்கள் பேசக்கூடிய ஆட்கள்லாம் அந்த மேடையில் உட்காந்துலாம் பேசட்டும்.
ம் ம்
அப்ப நம்ம விவாதம் பண்ணலாம் அதை பத்தி.
கட்டாயம். ரொம்ப நன்றி. மிக தெளிவான பார்வை முன்வைத்தீங்க. நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி.